வணக்கம் friends, welcome back to my channel. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தமான வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மின்சாரத்துறையிலேருந்து ஒரு வேலை வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேஸ்ட் ஆன் மெரிட், அதாவது பேஸ்ட் ஆன் மார்க் மூலிமா தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி பீப்புள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அண்ட் அந்த ரீஜன், அதாவது அந்த அந்த பகுதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பத்து நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ என்எல்சி அப்படின்னா வந்து நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து அப்புறம் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுத்துலேயும் பண்ணணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ படித்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரி போஸ்ட் பார்த்திங்கன்னா fitter, turner, mechanic, electrician, wireman, அப்புறம் mechanic diesel, mechanic tractor, carpenter, plumber, stenographer, welder, P A S A A. So இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பன்டிப்ஸ் அப் அப்பன்டைஸ் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப பதினொன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ஸ்டைஃபன் சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் ப்ளஸ் ஸ்டைஃபன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எயிட் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டைஃபன் சொல்லியிருக்காங்க. ஸோ பன்னெண்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் கிராஜுவேட்டுக்கு வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரண்டிஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா twenty twenty one, twenty twenty and twenty twenty டூவில் வந்து பாஸ் அவுட் ஆகிருக்கணும். ஸோ என்ன மாதிரி கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா B Com, B S C computer science, B C A and B B A, அப்புறம் பிசி பிஎஸ்சி ஜா ஜுவாலஜி படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த வருஷத்தில் பாஸ் அவுட் ஆனவங்க மட்டும் அப்ளை பண்ணலாம். பிஇ பிடெக் படித்தவங்க அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. இந்த அதாவது commerce, computer science, computer application, business administration, zoology இது சம்மந்தமாக கிராஜுவேட் படித்தவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இவங்களுக்குமே வந்து ஸ்டைஃபன் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டுவெல் மந்த்ஸ் வந்து ட்ரைனிங் இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஸோ அந்த அப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் லெவன்த்துக்குள்ளே நீங்கள் ஃபைவ் பிஎம்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ என்ன வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா W W dot N I C India dot என்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஒன் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் வந்து உங்களோட சைன் போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் இதுக்கு ட்ரேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார் ஐடிஐ படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா N T C certificate, I T I mark sheet, T C, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனா திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணணும். இதுவே நீங்கள் வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து higher secondary mark sheet, transfer certificate, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப்மே அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்களா, ஸோ அதில் வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் எடுத்து அதில் வந்து சைன் போட்டு அப்புறம் இந்த சொல்லியிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூடவே அட்டாச் பண்ணி அவங்க வந்து எந்த அட்ரஸுக்கு சொல்லணும், எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பொது மேலாளர் கற்றல் மற்றும் மேம்பாடு மையம், என்எல்சி நிறுவனம், வட்டம் இருபது, நெய்வேலி ஆறு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி மூணு, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாறு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் வந்து வந்து போஸ்ட் மூலியமாக நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சென்ட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் செலக்ட் ஆகிட்டுருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து டுவெண்ட்டி எயித்து நவம்பர் அன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செலக்டட் லிஸ்ட்டு கேண்டிடேட்டோட பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா விடுறதா சொல்லியிருக்காங்க. So double double dot N I C India dot in வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கி யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பியூராக மார்க் பேஸ்டு தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஜாப் தான். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி சர்டிஃபிகேட் கூட வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட்னால நீங்கள் வந்து எம்பிசியாக இருந்தாலும் சரி, பிஎன்சி, டிஎன்சி, பி பிசிஎம் எந்த ஒரு கேஸ்ட்டுமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கூட அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும். ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து அதை ஆன்லைனில் வாங்கலாம், அப்படி இல்லைனா தாலுக்கா ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் மஸ்ட்டு. ஸோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணி அனுப்புங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்ரண்டிஸ் முடித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கவ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாபில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அப்ரண்டிஸ் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் வந்து நல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுவே இந்த சர்டிஃபிகேட் க நீங்கள் வந்து அப்ரண்டிஸ் முடித்த பிறகு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து வே இதை வச்சுட்டு நீங்கள் வேறு ஜாப் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.